தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக இந்த தை மாதம் ஒரு சிறந்த யோகத்தை தரப்போகிறது, சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. நல்ல நல்ல யாருக்குன்னு துலா ராசிக்கு. துலா ராசிக்கு அதிபதியே உச்சம், தை மாதத்தில் உச்சம் பெறுகின்ற சிறந்த யோகம். அதற்கான விளக்கத்தை அப்புறம் பார்ப்போம். இந்த தை மாதம் நிச்சயமாக துலா ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தப் போகிறது. துலா ராசிக்கு அதிபதி உச்சம் பெறுகின்ற ஒரு மாதம். இப்ப தை மாதத்தின கிரக அமைப்புகளை பார்ப்போம். துலா ராசிக்கு நான்காம் இடத்தில் புதன், ஐந்தாம் இடத்தில் சனி. துலா ராசிக்கு ஆறாம் இடத்தில் விபரீத ராஜ யோகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்ற அமைப்பு, மேலும் ராகு சேர்ந்திருப்பது. துலா ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு, பரிவர்த்தனை யோகத்தில் குரு இருக்கிறார். அடுத்து துலா ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் தனாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பது செவ்வாய், தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடியது செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில். பத்தாம் இடத்தில் சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய நிலை. சந்திரன் கடகராசியில் ஆட்சி பெற்றிருக்கிற ஒரு சிறந்த அமைப்பாக இந்த தை மாதம் அமைந்திருக்கிறது. துலா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கேது. இதில் முக்கிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பரிவர்த்தனை யோகம், விபரீத ராஜயோகம், இந்த ரெண்டு ராஜயோக அமைப்புகளும் வந்து துலா ராசிக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் என்ன நடக்கும்? லாட்டரி யோகம் கொட்ட போது, காசு லட்ச லட்சமா கோடிக்கணக்காக கொட்ட போகுது. என்னங்க சொல்றீங்க? உண்மை, உண்மையான விஷயங்கள். ஒரு ஸ்தான வலிமை இந்த தை மாதத்தில் பால்பா தயிர், அதாவது பொங்கலோ பொங்கல் என்று பால்பாலாக பொங்குகின்ற அனைத்து யோகங்களையும் தரக்கூடிய, அனைத்து ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு கிரகம் சுக்கிரன். அப்படிப்பட்ட, அதுவும் துளாராசிக்கு அதிபதியே சுக்கிரன் உச்சம் பெற்று பரிவர்த்தனை யோகம், மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று அந்த மீனராசிக்கு அதிபதியான குரு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய நிலை. ஆக குருவின் வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு, அதாவது ரிஷபராசி சுக்கிரன் வீடு, அங்க குரு, மீனராசி குருவின் வீடு, அங்க சுக்கிரன். ஆக இரண்டு இதுவரை பரிவர்த்தனை யோகம். குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் இருப்பது பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது ஆச்சரியப்படத்தக்க யோகத்தை தரும். மேலும் துலா ராசிக்கு பத்தாம் இடத்தில் தசம தொழில் சாண தொழில் சாணத்தில் சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கின்ற ஒரு அமைப்பு. மேலும் பாக்கியஸ்தானத்தில் தன, அதாவது துலா ராசிக்கு தனஸ்தானாதிபதி விருச்சக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது மற்ற ராசிக்காரர்களுடைய சிறந்த யோக அமைப்பாக துலா ராசிக்கு அமைந்திருக்கிறது. ஆச்சரியப்படத்தக்கூடிய யோகம். அதிர்ஷ்டம் என்றால் இப்படி ஒரு அதிர்ஷ்டம்.
இதுதான் அதிர்ஷ்டம், இதுதான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தப் போகிறது. ஆக வேலை வேலை தேடி அலைபவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பான சொந்த தொழில் யோகம், வியாபார யோகம், வருமான யோகம், திருமண யோகம், புத்திர யோகம், ஆக அத்தனை சுகபோகங்களையும் அத்தனை ஐஸ்வர்யங்களையும் அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய சிறந்த யோகஸ்தானமாக இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது சிறந்து அமைந்திருக்கு. சுக்கிரன் உச்சம் பெற்ற பரிவர்த்தனை யோகமாக அமைந்திருக்கிறது. சுக்கிரனை போன்று அள்ளி கொடுக்கக்கூடிய யோகம் எந்த கிரகத்திற்கும் கிடையாது. அப்படிப்பட்ட சுக்கிரன் துளாராசிக்கு அதிபதியாகி மேலும் எட்டாவதியாக எட்டாம் அதிபதியாக விபரீத விபரீத ராஜயோகத்தில் இருப்பதுதான் சிறந்த யோகம். சரி, இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நிச்சயமாக தை பிறந்தால் அனைத்து யோகங்களும் துளாராசிக்கு உண்டு. ஒரு ஜோதிடத்தின் பலன் நல்லா கவனிங்க. பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடத்தில் நான் தருகின்ற ஒரு தெளிவான விளக்கம். எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். அந்த பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக உங்கள் எதிர்காலத்தை தெல்ல தெளிவாக துல்லிதமாக தெரிந்து கொள்ளலாம். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.